வாங்க, இந்த சூப்பரான கருணைக்கிழங்கு சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வியூவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கருணைக்கிழங்கு சாம்பார். வித்தியாசமாக கருணைக்கிழங்குல சாம்பார் பண்ணுறேன். அதே மாதிரி முருங்கைக்காய் புளிச்சேரி வைக்க போகிறேன். புளி கூட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை அதுவும் வித்தியாசமாக எப்பயும் சாதாரணமாக குழம்பு பொடி போட்டு நம்ம புளி ஊற்றி வைப்போம்ல, அப்படி வைக்காமல் அரைச்சி ஊற்றுற மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், தக்காளி, இது புளிக்கு கூட்டுக்காக வேண்டி பெரிய வெங்காயம் அரைத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் அரைத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் பாருங்கள், உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நம்ம மூடி வச்சிடலாம். அதே மாதிரி பருப்பு வேக வச்சுட்டேன் சாம்பாருக்கு. கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் உரிச்சு தோல் உரிச்சு நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம முருங்கைக்காய் கூட்டுக்காக. இதில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சோம்பு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் உளுந்து. உளுந்து வந்து நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காண்டி போட்டிருக்கேன். மல்லி ஒரு அரை ஸ்பூன். இது நல்லா வறுவ வறுத்துக்குருவோம். இதில் தேங்காய் தேங்காவை நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கலர் மாறுற வளர்க்கும். இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு மூணு போடுங்க, நிறைய வேண்டாம். நம்ம பாதி வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா கொஞ்சம் நமக்கு இந்த வாசம் வருது, வாசம் வரமே நம்ம இறக்கிடலாம். தேங்காய் வாசமும் அந்த வெங்காய வாசமும் வருது பார்த்தீங்களா? அப்படி வரும்போதே நம்ம இறக்கிடலாம். இது காரத்துக்கு வந்து நீங்க வத்தலா போட்டுட்டாலும் சரி, காஞ்ச வத்தல். நான் வந்து வத்தல் பொடி போட போறேன், தனி மிளகாய் தூள். அந்த காரத்துக்கு அந்த பொடி தான் போட போறேன். அதையும் இப்போ இதில் சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் காரம். கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதையும் லேசாக நம்மளுக்கு அப்படியே பிரட்டி விட்டோம்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த சூட்லேயே பிரட்டி விடுங்க போதும். இதை நல்லா நம்ம ஆற வச்சு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் சாம்பாருக்காக ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு மூணு வெந்தயம் போட்டு இப்போ தாளிச்சு விட்டுடலாம். உளுந்தம் பருப்பு ஒரு கொஞ்சோண்டு. பாருங்க, வத்தல் எல்லாம் வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டுட்டு முதல்ல தக்காளி போடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப செவக்க வறுக்க கூடாது, அதனால நான் முதல்ல தக்காளி போட்டிருக்கேன். இது ரெண்டும் ஒன்று போல கொஞ்சம் வதங்கி வரட்டும். நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நம்மளுக்கு தக்காளியும் கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று போல வதங்கி இருக்குது. நம்ம வெங்காயம் மட்டும் போட்டோம்னா கொஞ்சம் கருகல் ஆயிரும். அதனால முதல்ல தக்காளியை போட்டு இப்போ சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கேன் நான். இது நான் புதுசாக அரைச்சிட்டு வந்த சாம்பார் தூள். நல்லா கம்ம கம்மன்னு வாசம் வந்துருச்சு. அதுக்குள்ளேயும் எண்ணெயில போட்ட உடனே அந்த சாம்பார் தூளோட வாசம் வந்துருச்சு. இப்போ இங்க பாருங்க, நம்ம மசிச்சு வச்சிருக்கிற கருணக்கிழங்கு இந்த அளவுக்கு மசிச்சிடணும். அப்பதான் உங்களுக்கு நம்மளுக்கு அந்த கரகரப்பு இல்லாம இருக்கும் தொண்டையில. நல்லா இதை அதுல பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி கரைச்சி விட்டுருங்க நல்லா. முழுசாவே இருக்கக்கூடாது. முழுசா இருந்தா நம்ம அதை கரைச்சி சாப்பிடும் பொழுதுதான் நம்மளுக்கு தொண்டையெல்லாம் கரகரங்கும். இதுல நம்ம புளி தண்ணி வேற ஊற்றுவோம் பாத்தீங்களா, அதனால அந்த கரகரப்பு போயிடும். இப்போ பாருங்க, இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். நல்லா இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம இதோட பருப்பை சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பருப்பை ஊற்றிடலாம். இந்த சாம்பார் சூப்பராக இருக்குங்க. கருணக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட இந்த கருணக்கிழங்கை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சமயம் உங்களுக்கு உப்பு எப்படி கரெக்டா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்க உப்பு போட்டுக்கலாம். முதலே உப்பு போட்டுறாதீங்க. இப்போ இதுல நம்ம முருங்கைக்காய் புளி கூட்டுக்காக முருங்கைக்காய் வேக வச்சோம் பாத்தீங்களா, அதுல ஒரு நாலஞ்சு முருங்கைக்காய் எடுத்து இதுல போடுவோம். நல்ல டேஸ்டா இருக்கும். பாக்குறதுக்கும் நம்மளுக்கு கலர்ஃபுல்லா தெரியும். கொதிக்கட்டும். நம்ம மல்லி இலை போட்டு இது இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. புது மிளகாத்தூள் சாம்பார் தூள் வந்து சூப்பர் டேஸ்டா இருக்குது. நல்ல மணமா அந்த பட்டை கொஞ்சம் மூணு போத்த நம்ம போட்டோம் பாத்தியா, அதுவும் சேர்ந்து நல்லா வாசமா சூப்பரா இருக்குது. இதே மாதிரி சாம்பார் பொடி நீங்களும் தயார் பண்ணி செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இப்ப நம்ம அடுத்து வந்து முருங்கைக்காய் புளிக்கூட்டு பாத்துடலாம். முருங்கைக்காய் பாருங்க, நம்ம வேக வச்ச முருங்கைக்காய். இப்போ இதுல நம்ம அரைச்ச பாத்தீங்களா மசாலா, அதை போட்டுடலாம். அரைச்ச மசாலா வந்து ரொம்ப பேஸ்டா அரைக்க கூடாதுங்க, கொஞ்சம் அந்த மாதிரி திரி திரியா இருக்கணும், அப்படிதான் அரைக்கணும். இதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ இதுல புளித்தண்ணியும் கொஞ்சம் ஊத்திடலாம். நான் அந்த புளித்தண்ணியை குக்கர் மிக்சிலேயே ஊத்தி ஊத்துறேன். புளி வந்து ரொம்ப புளிப்பா இருந்துடக்கூடாது, கரெக்டா ஒரு பக்குவமான புளியோட இருக்கணும்.
இது நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடலாம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு நல்லா முருங்கைக்காய் திக்காக வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு திக்காக வரணும். அப்போதான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதை தாளிச்சு விட்டுடலாம். தாளிச்சுட்டு நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன வடை சட்டி வைக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். சட்டி சூடாகட்டும். பாருங்கள், இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம சாம்பார்லேயும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சாம்பாரில் நம்ம தாளிக்கும் பொழுது போடலை, பச்சை வாசத்தோட பெருங்காயத்தூள் இருந்தால் நல்லாயிருக்கும் சாம்பார். அதுலேயும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ தாளிச்சதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா நம்ம கிண்டி விட்டுடலாம். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கரெக்டாக பக்குவமாக உங்களுக்கு உடையாத அளவுக்கு முருங்கைக்காய் உடையவே இல்லை பார்த்தீங்களா? கரெக்டாக வேக வச்சுட்டுருவேன். அதுவும் போக ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் அப்பப்போ பிடுங்கி நீங்கள் வச்சிங்கன்னா பூரா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அது என்ன செய்யும் தெரியுமா? முருங்கைக்காயை பிடுங்கி கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சிடணும். கொஞ்சம் வாடும் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் மறுநாள் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உடையாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முருங்கைக்காய் உடனே உடனே உடஞ்சிரும். ஏன்னா அதில் ப தண்ணி சத்து ரொம்ப இருக்கும், பசப்பு சத்து நிறையா இருக்கும். அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு பூரா உடஞ்சி தனித்தனியாக போயிடும். நம்ம இவ்வளோ கிண்டு கிண்டும் பொழுது தனித்தனியாக ஓடிடும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான முருங்கைக்காய் புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், சூப்பரான கருணக்கிழங்கு சாம்பாரும் முருங்கைக்காய் புளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.